நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாரிசான் நேஷனல் வெற்றிக்கு உதவ டிஏபி முன்வர வேண்டும் என்று பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் கேட்டுக் கொண்டுள்ளார். முழுக்க முழுக்க மலாய்க்காரர்கள் அதிகம் உள்ள நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசின் பாரிசான் நேஷனல் கூட்டணி தனது வேட்பாளரை களமிறக்கியுள்ளது. ஒற்றுமை அரசாங்கத்தில்தான் டிஏபி கட்சியும் உள்ளது. எனவே டிஏபி களத்தில் இறங்கி உழைக்க வேண்டும் என தேசிய முன்னணியையும் டிஏபி கட்சியையும் துவான் இப்ராஹிம் துவான்மான் சீண்டியுள்ளார். டிஏபி நெங்கிரி சட்டமன்றத்திற்கு வராமல் இருப்பதே நல்லது என்று அம்னோ தரப்பில் கருத்துகள் பகிரப்பட்ட நிலையில் துவான் இப்ராஹிம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுபாங் ஜெயா கசாஸ் நெடுஞ்சாலையில் உள்ள பெட்ரோல் நிலையத்திற்கு முன்பாக நேற்று கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். முப்பது முதல் நாற்பத்தி ஒரு வயதுடைய சந்தேக நபர்களை ஷா அலாம் மற்றும் கிள்ளான் ஆகிய இடங்களில் நேற்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் போலீசார் கைது செய்ததாக சிலாங்கூர் காவல்துறை தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நான்கு சந்தேக நபர்களுக்கு முந்தைய குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் பதிவுகள் உள்ளன. மேல் அதிக விசாரணைக்காக அவர்கள் இன்று ஷா அலாம் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டதாக அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். அவர்களிடமிருந்து கார், மோட்டார் சைக்கிள் மற்றும் ஆறு மொபைல் போன்களும் கைப்பற்றப்பட்டதாக ஹுசைன் கூறினார். ஈராயிரத்து இருபத்தி நான்கு தேசிய தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி புத்ராஜெயாவில் நடைபெறும் நிகழ்வில் பொதுமக்களின் வசதிக்காக ஏழாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட வாகன நிறுத்தும் இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர எண்பது பேருந்து சேவைகளும் பொதுமக்களின் வசதிக்காக தயார் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எட்டாயிரம் அடுக்கு இருக்கைகள், நாற்பது உணவு ட்ரக் வாகனங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்காளதேசத்திற்கான அனைத்து பயணங்களையும் மலேசியர்கள் ஒத்திவைக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. வங்காளதேசத்தில் தொடர்ந்து நிலைமை பதற்ற நிலையில் இருப்பதால் தங்கள் பயணத்தை தவிர்ப்பது நல்லது என்று ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் எழுச்சி போராட்டத்தில் அந்நாட்டு பிரதமர் தப்பி ஓடிய நிலையில் நிலையற்ற சூழல் அங்கு நிலவுகிறது. இதனை அடுத்து அங்குள்ள நிலவரத்தை தூதரகத்தின் வாயிலாக அமைச்சு தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லீரல் நோய் மற்றும் சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ள பிரபல சுற்றுச்சூழல் பத்திரிகையாளர் டத்தோ கரம் சிங் வாலியாவுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நன்கொடை வழங்கினார். பிரதமரின் அரசியல் செயலாளர் அமாட் ஃபர்கான் ஃபவுசியால் இந்த நன்கொடையை வழங்கப்பட்டதாக அன்வார் தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். நோயால் பாதிக்கப்பட்டு தற்போது கவலைக்கிடமாக உள்ள அறுபத்தி ஐந்து வயதான கரமின் உடல்நிலை குறித்து தமக்கு தெரிவிக்கப்பட்டதாக பிரதமர் பதிவிட்டுள்ளார். சகோதரர் கரம் சிங் விரைவில் குணமடையும் சுற்றுச்சூழலின் முக்கியத்துவத்தை பற்றி இளைஞர்களுக்கு கற்பிக்கவும் தாம் பிரார்த்திப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடக தளங்களுக்கு உரிமம் வழங்குவதற்கான மலேசியாவின் முயற்சிகள் பல நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளன. அவை இந்நடவடிக்கையை பின்பற்ற விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். இம்முயற்சியை செயல்படுத்துவது பற்றி மேலும் அறிந்து கொள்ள மலேசிய தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான எம் சி எம் சியை தொடர்பு கொண்டவர்களில் இங்கிலாந்தின் தகவல் தொடர்பு ஒழுங்குமுறை அமைப்பான ஆஃப்காம் அமைப்பும் உள்ளது என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.